இவன் ஒழுங்கு
அதே
ராஜா என்ன சொன்னாரு?
ஆ அவதாரமா சொன்னாரு.
நீ என்னடா சொல்ற? என்ன சொன்னாரு?
களிக்கும் காசிலி கீரைக்கும் அது களி கலாரி வச்சுக்கின்னு ஒரு காசிலி கீரை கஞ்சி வச்சுக்கின்னு அதை தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமை, அவ்வளோ அருமையா இருக்குமா.
ஆ ஆ காசு விற்கிறேன், தொட்டு சாப்பிட்டா அதே சொன்னாரு அவரே.
ஒரு மொண்டை கல்லுக்கும் பங்களா பாத்துக்கும் அதை பங்களா பாத்தாண்டு எத்துமா இந்த பாத்து எத்துமா வச்சுட்டா பார்த்து அவ்வளோ அருமையா இருக்குமா.
கல்லுக்கும் வாத்துக்கும் வச்சால் ஏய்
மோ டேய் நைனா கம்முனு டேய், அவர் பேசின அவர் இது பூச்சி கட்டி விடுவார், நெஞ்ச நெஞ்ச பிரித்து கடித்து விடுவார்.
மனுஷன் உடம்புல இதுன்னு ஒரு பாகங்குதுன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டேன் நான்.
ஓ
நான் என்ன சொல்லுகிறேன்?
ஏய்
என்ன சொல்லுகிறேன்?
அதான் சொன்னீங்களா, கடிக்கும் காய்ச்சி நிற்கிறீங்க, காய்ச்சி நிற்கிறீங்க.
களிக்கன் களி காசு நிற்கிறேன். ஏன்னா கொரோனாவில் சாராயம் காய்ச்சிட்டு போனான் துறப்பாடிக்கு மூணு மாசம் எல்லாம் ஓட்டான். அவன் ஓடுறாலும் திட்டமாக தான் ஓடி இருப்பான். நல்லா ஓட மாட்டானா? எண்பதாயிரம் கட்டினான் பாவம்.
இப்போ யாருன்னா அது கேட்டாங்களா?
டேய்
தடுக்காய் தான் ஓட்ட.
சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல கூத்து குடிக்கிட்டு நான் கம்மியா நடக்கலாம் போல.
ஓட்ட மாட்டாருப்பா நீ கம்ப்ளைண்ட்பா.
கூத்து ஓடுது, அது போய் இவன் பிடிக்கிறான் போய்.
ஓ ஆ ஏய் கழிக்க
அது கிடையாது. நான் சொன்ன போது களிக்கு களி பண்றால் சந்தோஷம்.
ஆசை சந்தோஷம். ஆமா,
ஐம்புலங்களிக்க
ஐ கழிக்க.
ஒரு ஒரு தாய் தந்தை ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறக்கணும்.
ஏய் ஆமா, அழிப்புனா சந்தோஷத்துல குழந்தை போகணும்.
களிப்பு சந்தோஷம். ஒரு குழந்தை பிறக்க போறான்னா அப்பா அம்மா சந்தோஷப்படுறது அண்ணாண்ட.
ஏய் ஆமா,
ஐம்புலன்களும் கழிக்க வேண்டும்.
ஐ முலானும் கழிக்க வேண்டும்.
அது என்ன?
என்ன அப்பு ஏழு எட்டு வாயு ஆகாயம் அந்த ஐம்புலன்.
அப்பு ஜெய் பிரத்தி வாயு ஆகாயம் ஐந்து பஞ்சபூதங்களிலே சந்தோஷம் பண்ணுமா?
ஏய் சந்தோஷம் பண்ணுமா?
எதை வைத்து?
ஆ
ஒரு உயிரானது உலகத்தில் ஜனனமாக போகுது.
ஆ உனக்கு போதே
இந்த குழந்தையால ஊர் நல்லா இருக்கணும்பா அப்படின்னு ஐம்புலனையே
நல்லா இருக்கணும். கழிக்காத அந்த சந்தோஷம் பண்ணும்.
சந்தோஷம் பண்ணணும். அதுக்கப்புறமா அப்பா அம்மா சந்தோஷம் பண்ணணுமா?
ஆமா.
இப்ப அப்பா அம்மா சந்தோஷப்படுற அளவுக்கு எந்த குழந்தை ஒழுங்கா நடந்துக்குது?
என்னங்க பண்ணி தொலைகிட்ட? அச்சு வச்சா அச்சு வச்சா கூட அதுங்க அச்சு வச்சா கூட இல்லை, அச்சு வச்சா கூட
அச்சியா அடித்து வளர்த்தாங்கல்ல அச்சி. நாக கருக்க மாட்டு போட்டு சொல்றடா கம்யூனிட்டி பையா.
பண்ணிட்டாங்க.
இப்படியா ஐம்புலன்களையே கழிக்க வேண்டும்.
ஆ ஆ ஐம்புலனும் கழிக்க வேண்டும்.
ஏன் நல்ல பிள்ளையா பிறந்தா நல்ல பிள்ளையா பிறந்தா ஊரே போற்றும்.
ஏன் பிறந்தால் ஆ ஆமா. அடா, இந்த குழந்தை எவனுக்கு பிறந்ததோ தெரியல, இந்த அளவு நல்லா இருக்குது.
ஆமா,
ஆஹா ஓஹோ அப்படி பெருமையா பேசுவாங்க.
அதுவே கொஞ்சம் அதன பரிசுக்கா பிறந்தா
ஆ ஐயோ, இது எந்த கம்மியாடிக்கு பிறந்ததோ தெரியல.
யாரு? நானா? டேய்,
ஊரா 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 சொல்லுவாங்க.
ஏன் இந்த பிள்ளையின் அப்பா அவர் அப்படின்னு வர மாதிரி நடந்தா பிள்ளையால வரும்
ஏன்? ஆமா நடந்தால் ஆ இந்த குழந்தை நல்லா இருக்கணும்.
அப்படின்னு மாத்தணும்.
ஆ ஆ தலைக்க இளையாக
அப்படியாக ஐம்புலன்களுக்கு பிள்ளையாக பிறந்தவன் அடியே.
வாய்க்காதே.
அப்படின்னா என்ன
நாடு
சத்தியமா என் நாடு சோழதாபுரி பட்டினம்.
ஏய் சோழிதாபுரி பட்டினம் ஆலமடியான்.
சோழதாபுரி ஆளும்படியான
ஏய்
இரணிய
ரொம்ப தடவாதீங்க. இப்போ அதுக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகுது.
எதுக்கு டிமாண்ட் ஆகுது?
இப்ப நல்ல நல்லா எதுவும் வரல. ஆடு ஆள் வாழ அடக்க முடியாது.
அதனால
அந்த மீசை தடிக்கினே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு மெய்தா உண்டுக்கினே வரும், மீசைக்கு அடக்காது.
ராஜா மேய்ச்சி பார்த்து ஆட்டு வாழுங்கிறான் என் கம்யூனிட்டி பையன் அவன்.
ஏய் இளைஞர் மாயா
இரணியன் இரணியசன் இரண்யகசிபு.
இரண்ய கசிபு.
ஆம், இரண்ய
இரண்யன்
இரண்யகசிபு.
இரண்ய கசிபு.
ஆம், இவள யார் தெரியுதா?
ஏய் இதோ கேட்டு
அடே காவல், சபையில் வந்திருக்கக்கூடிய நபர் இன்னார் நேர் என்ற விளக்கம்.
இப்ப பேசு, இப்ப பேசு.
ஆ இப்ப சொல்லு.
சபையில் வந்திருக்கக்கூடிய நபர் இன்னார் நேர் என்ற விளக்கம்.
ஏய் அதாங்க தெரியல.
மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விவேக மந்திரி.
ஏய் ஏய் என்னது?
விவேக மந்திரி.
விவேக மந்திரி. விவேக மந்திரி வாங்க.
அடியே காவலா, அடியேன் யார் என்று தெரிகின்றன?
அதெல்லாம் தெரியல.
மன்னனுக்கு அறியாமல் இருக்க ஒன்று அடியேன் புத்தி மந்திரி.
ஏய், உன் புத்திலியம்.
இப்படியாக ராஜா சபையிலே கொலுவான மரணமே
ஆமா ஐயா, இரண்யாய
என்ன சொல்றாங்க? கனக குண்டலம் இறங்க மார்பில் கண்டிக தீபங்கள் இறங்க திருக்கையில் மலர் கொண்டு திருலோகமும் நடுங்க தங்க சரிகைகளும் தாதளவனம் என்று கனக குண்டலம் இலங்கு
குண்டலங்கள் விளங்க, மார்பிலில் ஆரம்
மார்பில ஆரம் தண்டுமே தீபங்கள் விளங்க.
தீபங்கள் விளங்க.
ராஜா சபையில வந்த ராஜாவின் ஆடைகள் உன்னுடைய விழிகளுக்கு தோற்றம்.
ராஜா வருகிறார்,
காவலன்
ஐயா
சரண்
பேசாதீங்க.
கதை கேளுங்க, சும்மா பேசக்கூடாது.
தினகரன்னா தெரியுமாடா ராஜா? டேய்
ஐயோ ஜனங்க அந்த கண்ணு சேர்த்து விடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேர் வீட்டுக்காரங்க.
அட கங்காடு, தினகர தினகரனுக்கும் தினகரனுக்கும் வித்தியாசம் தெரியல.
யோ
மந்திரிகளே அவன் நெஞ்சு கடிங்கப்பா, எட்டி கடிங்க.
அரசே, டேய் உடம்புல என்ன இருக்காடா? அடிச்சா காலைல வீட்டுக்கு போவியான்னு கூட தெரியல. சொல்ற செய்யணுமா? தெளிவா கேட்டு சொல்றா.
தினகரன் என்றால் சூரிய பகவான்.
ஏய் சூரிய பகவான்.
போன போல் உலகத்திலே இளைஞனை போல் அகிலத்தில் எவர்களுமே இல்லை என்று போற்றுகிறார்கள்.
ஏய் ஏய் பாத்தீங்களா
எமது தந்தை யார் தெரியுமா?
யாரு?
எமது தந்தை காசிபர்.
ஏய் காசிபர், காசிபர்.
யாரு? காசிபரின் தகப்பனார்.
ஏய்
எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா யாருங்க?
இன்னொரு தரம் சொல்லு.
டேய்
உங்க அம்மா யாருங்க?
எம்மா நாளாக என்ன கம்யூனிட்டி போய் நாங்க கேட்கறதுக்கு இந்த மாதிரி
காவல்கார் தாயார் என்று கேட்க வேண்டும். என்ன சொன்ன? டேய்
அதான் உங்க அம்மாவா? சரி எஜமான், உனக்கு வேணும் எனக்கு வேணும். உங்க ஆத்தா யாருங்க?
பாரு மறுபடியும் மாறி.
டேய்
இது கேட்டாலும் தப்பாகுது, அது கேட்டாலும் தப்பு.
ஏய், உமது தாயார், என் தாயாரின் விளக்கம்.
தாயார் ஆ அதான் சொன்னாதான் தெரியும்.
என் தாயார் திதி தேவி.
ஆ
திதி
உங்க தாயி சிதியா?
டேய் டேய்
கம்யூனிட்டி பையா திதி தேவிடான்னா என்ன என்ன சொல்றான் பாரியா?
நீ தான் சொன்ன சிதியா? சிதி தேவிங்க, சிதி தேவி.
அதுல திதி திதி நீ சொல்றது நெத்தியடி கேள்விப்பட்டுக்கிறியா?
சிதி சிதி ஆ சிதி சாமியா சாமியா
கங்கால் பையா.
ஆ சிதி தேவி.
தாய் இருவருக்கு பிறந்தவன் என்று இரண்யாசன்.
ஆ ம் உங்கள் தாயாரோ திதி தேவி, ஈசன்,
ஈசன், சனீசன், இரண்யேசன்.
சனீசன், இரண்யேசன். அப்படித்தான் சிரிக்க வேண்டும்.
என்னது
நான் கற்றுக் கொடுத்த மாதிரி சிரிக்குகின்றேன்.
நான் சிரிக்கிறதுக்கு நீ எனக்கு சபாஷ்.
கற்றுக் கொடுத்தேன்.
பாத்துடா, உள்ள மொத்தம் தட தடன்னு அடிங்கிறா. உள்ள எனக்கு இதா இல்லையா?
உள்ள கட்டு உள்ள வச்சு அது எங்கன்னா போனா போய்.
மொத்தம் கைடு கிச்சு பழுகுதே. ஆ, இப்படி வரணும்னா காரணம் என்ன?
ஆ என்ன?
என் ஏன் பிறப்பு ரகசியம் தெரியுமா?
என்னங்க? ஓ ஆ
உலக மக்கள் உலக ஜனனம்
எவ்வளோ?
எத்தனை மாதம் தாயின் கருவில இருப்பார்கள்?
ஏன் பத்து மாதம் இல்லை ஒரு எட்டு மாதம் எட்டரை மாதம்.
பத்து மாசம். இந்த மண்டு குறை பிரசவமா நீ?
ஓ ஆமாங்க, என் பையன் கூட குறை மாதம் தான், எட்டரை மாதத்துலேயே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டான்.
எட்டு மாசம். எட்டு ஏடா பிறந்த அம்மா சீக்கிரம்? எதுக்கு நீ அம்மா சீக்கிரமா பிறந்த?
ஆ இல்லை கலகா போடுறதுக்கு ஆள் இல்லைன்னாங்க, அதனால எங்கள் அம்மா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன்.
எட்டு மாசத்துல என்னமா புடுங்குவான் தெரியுமா?
என்ன அது நான் வந்து தான் பிடிங்க போட்டேன்னு தெரியுமா?
மரியா இப்படி என் பிறப்பு ஒரு அதிசய பிறவினான்.
ஆ ஏய் அது என்ன?
அது எப்படி? மூலமை பொருளுமாகிய மூலமை பொருளுமாகிய முளைத்ததொரு பெரிய மாயனே. முளைத்ததோர் பெரிய மாயனே. விலங்குணாவிய தாமரை மலரோ. ஸ்ரீராமாய் மகரிஷி சாயனுக்கு மேலாய் எங்குவே. காலமும் மூன்றுணர்ந்த காசிபர் தோன்றினார்.
மங்கை பார்வதி முடி தரித்த ஈசா. உங்கவர் போற்றும்
புனிதனே திவ்ய போதா. இங்கு நான் உன்னை அழைத்தேன், ஓடியே வந்து காப்பாற்றுவாய் கண்ணா.
நல்லா இருப்பா,
அரசே, புத்தி மன்றி அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருப்பா.
ஏதுமா வாங்கிட்டு வந்து போய் வேலை ஏதுமா?
ஆ சரி பண்ணி நல்லா இருப்பா. காவல் என் பிரபு ஒரு அதிசயமான பிறவி.
ஆ ஐயா, ஏய் அதிசய பிறவி.
ஏன் என் தாயின் கர்ப்பத்திலேயே
ஏன் ஏய்
ஐநூறாயிரம் காலம்,
ஐநூறாயிரம் ஜனனம்.
ஐநூறாயிரம் வருஷம் தாயின் கர்ப்பத்தில் இருந்தவன் அடியேன்.
ஏய் நீங்கள்
ஐநூறாயிரம் வருஷம்.
ஏய்
எனக்கு மந்திரிங்க எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்?
ஐநூறாயிரம் கோடி மந்திரிமார்.
ஐநூறாயிரம் கோடி மந்திரிமார்.
ஐநூறாயிரம் கோடி மந்திரிங்க பத்தியா? எல்லாம் மந்திரி நம்ம மந்திரிங்க தான்.
ஆ இரண்டாயிரம்.
இப்படியாக
ஏய் ஐநூறாயிரம் கோடி மந்திரிமார்.
அப்படின்னா என் பிறப்பு ஒரு அதிசயம்.
ஏய் அதிசய பிறவி.
ஏன் உனக்கு அத்தி என்றால் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
அத்தி என்னப்பா?
ஆ தெரியுமே. என்னங்க அது அங்கே இருக்குதுண்ணா?
நான் என்ன உள்ள பேரு உள்ள இருந்தாங்க.
என்ன உள்ளக்குதியா அது? அது என்ன ஊர் பக்கத்தில் இருக்குதா?
இவரே கேள்றா டேய், இங்கேயே கேளு.
வேல்மா கூட்டாட்டிலேருந்து உள்ள போனான்.
வேணுமா கூட்டிட்டு போனா என்ன இருக்குதாங்க?
டேய் காயூர் பாத்துல அச்சு.
அச்சி அச்சி.
அத்தி அங்கேயே இருக்குது.